பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பழனிவேல் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனப்ப அங்கே சக்திவேலும் முத்துவேலும் பேசின எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நம்ம அண்ணன் பையன் குமாருக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்துருக்காங்க. குமாருக்கும் பொண்ணை ரொம்பவே பிடிச்சி போச்சான். இனியாவது அங்கே இங்கேன்னு போய் தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்துட்டு வராமல் குமார் திருந்தி ஒழுங்கா இருந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம குமாருக்கு கல்யாணம் முடிச்ச உடனே எனக்கும் கையோட ஒரு பொண்ணு பார்த்து சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வைங்கடா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அம்மாவுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறத பார்க்க ஆசையா இருக்காமா. இங்கே நான் மச்சானோட கடையில பொட்டலம் போட்டு வேலை பார்க்கறதெல்லாம் அண்ணனுங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே வந்து இருடா, அப்பதான் நல்ல இடத்துல உனக்கு பொண்ணை பார்த்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே என் மாப்பிள்ளைங்க கல்யாணம் முடிஞ்சு படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையே போயிரும் போல. இதில் என்ன அவங்க வீட்டில் வந்து இருக்க வேற சொல்கிறாங்க. நம்ம முத்துவேல் அண்ணன் எனக்குன்னு அங்கே இங்கேன்னு பொண்ணு தேடிட்டு இருக்காராம். ஆனால் எனக்கு சரியான வருமானம் இல்லாததுனால தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாமல் இருக்காங்களாம். நம்ம அண்ணனுங்க தான் நம்மளை புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறாங்கன்னா என்னை பெத்த அம்மா கூட என்னை புரிஞ்சுக்காம, டேய் அண்ணனுங்க சொல் பேச்சை கேட்டு ஒழுங்கா இங்கே வந்து இருடா, அங்கே போய் அங்கே பாண்டியனோட கடையில் பொட்டலம் போட்டுக்கிட்டு எடுபுடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு அம்மா வேற சொல்கிறாங்க. இதில் யார் சொல் பேச்சை கேட்கப்போ எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா அப்படின்னு அங்கே முத்துவேல் வீட்டில் பேசின எல்லா விஷயத்தையுமே கோமதி கிட்ட ஒன்று விடாமல் சொல்லிட்டு இருக்காரு பழனிவேல். உடனே கோமதி, என்னடா தம்பி இப்படி பேசிட்டு இருக்க, அப்போ என்ன உங்கள் மாமா உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாருன்னு முடிவே எடுத்துட்டியா? இங்கே தான் சரவணனுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல, உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணை நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம். அவங்க என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அக்கா நான் இல்லையா? நான் அந்த விஷயத்த பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. எண்ணி குமாருக்கு கல்யாணம் முடிஞ்ச இன்னும் ரெண்டே மாசத்துல உனக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சு காட்டுறனா இல்லையா பாரு அப்படின்னு கோமதி ரொம்ப கெத்தா பேசுறாங்க. கோமதி இப்படி சொன்னதை கேட்ட பழனிவேல், எனக்கு நல்லாவே தெரியும்க்கா, எனக்குன்னா நீ எல்லாமே செய்வேன்னு, அதனால தான் நம்ம அண்ணன்களும் நம்ம அம்மாவும் என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நான்லாம் அங்கே இருக்க முடியாது, எனக்கு என் மச்சானும் அக்காவும் தான் முக்கியம், நீங்கள் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க சமயம் அங்கே ராஜி வராங்க. உடனே குமரவேல் ராஜி கிட்ட, ராஜி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு உங்கள் அப்பாவை பார்த்துட்டு தான் வரேன். அங்கே உங்கள் அண்ணன் குமாருக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. பொண்ணையும் பார்த்துட்டாங்களாம். குமாருக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சி போச்சு. பொண்ணு கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்கான் உங்கள் அண்ணன் குமார். எங்கள் வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம், இதை ஆடம்பரமாக ஊரே மெச்சுற அளவுக்கு நாங்கள் செய்ய போகிறோம். அந்த ராஜியால் நாங்கள் பட்ட அவமானத்தை இங்கே குமாரோட கல்யாணத்தை வச்சு தான் துடைக்க போகிறோம் அப்படின்னு ஏக வசனம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் நீ கருத்துலேயே எடுக்காத. நீ எப்பயும் போல கதிர் கூட சந்தோஷமா இரு ராஜி. என்ன உன்னால தான் உங்கள் அண்ணன் குமாரோட கல்யாணத்துக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே குமரவேல் இப்படி சொன்னதை கேட்டு ராஜி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்புறம் ராஜி கோமதி கிட்ட, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு அப்பா அம்மா இல்லாத குறைய மாமாவும் அத்தையும் தீர்த்தது மாதிரி இங்கே நான் தூரமாக இருந்தே தானே எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்குறேன். அதே மாதிரி எங்கள் அண்ணனையும் நான் தூரமாக இருந்தே பார்த்துக்கிறேன். எனக்கு இதில் எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ராஜி. உடனே கோமதி குமரவேல் கிட்ட, என்னதான் ராஜியோட அப்பாவும் அம்மாவும் ராஜியை வெறுத்து ஒதுக்குனாலும் வேண்டான்னு சொல்லி தள்ளி வச்சாலும் ராஜிக்கு எங்கள் அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் பாசம் இன்னும் குறையவே இல்லை.
எப்போதான் எங்கள் அண்ணன் மனசு மாறி ராஜீவும் கதிரையும் ஏற்றுப்பாரோ தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க கோமதி. அதுக்கு பழனிவேல், என்னக்கா பேசுகிற, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் ஆகுது, உன்னையே மன்னிச்சு நம்ம அண்ணன் ஏற்றுக்கல, அப்புறம் ராஜியவா ஏற்றுக்க போகிறாங்க? அப்படி நீ சொன்ன மாதிரி நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். சரிக்கா நேரமாகுது, நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் பாண்டியனோட சேர்ந்தே கடைக்கு கிளம்பி போறாரு. இங்கே பாக்கியத்தோட அம்மா பாண்டியனையும் கோமதியவும் பார்க்கறதுக்காக திடீர்னு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே பாக்கியம் இப்படி வரதை பார்த்த கோமதி, வாங்க சம்மந்தி, நீங்க வரதா மயில சொல்லவே இல்லையே, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா உபசரிக்கிறாங்க. உடனே பாக்கியம் கோமதி கிட்ட, அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, இங்கே மயிலுக்கு கல்யாணமாகி ஒன்றரை மாசத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கவே இல்லையே, நீங்களும் அதை பற்றி சொல்லலை, நாங்களும் என்ன ஏதுன்னு கேட்கல, அதனால தான் அந்த ஃபங்க்ஷனை வச்சிட்டோம்னா அப்புறம் மேற்கொண்டு வரக்கூடிய விசேஷத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு தான் இங்கே மயிலோட அப்பா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல சொன்னார். நீங்கள் பாண்டியன் அண்ணன்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுத்தா போதும் சம்மந்தி, ஆனாலும் இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுமேன்னு தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே கோமதி, நான் கூட இந்த விஷயத்த மறந்துட்டேன் பாருங்க, நல்ல வேளை நீங்கள் வந்து எனக்கு நினைப்பூட்டினீங்க. இந்த விஷயமா கண்டிப்பாக என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு என்ன ஏதுன்னு விசாரித்து ஒரு நல்ல நாளையில் இங்கே மயிலுக்கு சீக்கிரமாகவே தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அந்த சமயம் வேலையிலேருந்து வந்த மீனாவும் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ராஜியும், என்னத்தை ஏதோ விசேஷம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டில் இங்கே மாமாவோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன விசேஷம் நடக்க போகுது அப்படின்னு மீனா ரொம்ப ஆர்வமாக கேட்க, உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா, அது வேற ஒன்றும் இல்லை மீனா, நம்ம மயிலுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இன்னும் வைக்கலன்னு மயிலோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் நல்ல நாளாக பார்த்து சீக்கிரமா வச்சிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அதுக்கு பாக்கியம், ஆமா சம்மந்தி, நல்ல விஷயத்த தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாவே நடத்தினோம்னா நல்லதெல்லாமே கூடிய சீக்கிரமே நடக்கும்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் பாண்டியன் அண்ணன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லி ஒரு நல்ல தேதியாக பார்த்து சொல்லுங்க, நாங்களும் அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு பாக்கியம் பேச, அங்கே எப்பயும் போல தன்னுடைய ரூம்ல இருந்த மயில் அவங்க அம்மா சத்தத்தை கேட்டு வெளியில வந்து, எப்பமா வந்தீங்க, இருங்கம்மா காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போறாங்க. அப்புறம் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்த மயில், என்னம்மா நீங்க வீட்டுக்கு வரேன்னு என்கிட்ட ஃபோனில் பேசும்போது கூட சொல்லலையே, என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேட்க, எல்லாம் உன் விஷயமா பேசதான் மயில் வந்தேன், உனக்கு தாலி பறிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கணும்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு, அதான் அந்த விஷயமா உங்க அத்தைக்கிட்டையும் உன் மாமா கிட்டையும் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆமா மயிலு, நீ எப்படி இருக்க, சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேட்க, இங்க மயிலு ரொம்ப சோகமா இருக்கேம்மா, சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்க கோமதி, என்ன மயிலு சிரிச்சுக்கிட்டு சொன்னா என்ன, ஏன் முகத்தை தொங்க வச்சுக்கிட்டு உங்க அம்மா கிட்ட பேசுற அப்படின்னு சொல்ல, மயிலுக்கு ரெண்டு மூணு நாளாக உடம்பு முடியல, தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கா, அதனால தான் சோகமாக பேசிட்டு இருக்கா போல. சரி மயிலு, உங்கள் அம்மாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் உன்னை மனம் விட்டு பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாக்கியம் தங்க மயிலோட ரூமுக்கு போக, இங்கே மயிலு எப்பயும் போல புலம்பிக்கிட்டே இருக்காங்க. உன் மாப்பிள்ளை என் பேச்சை கேட்கறதே இல்லைம்மா, கதிருக்கு பைக் இல்லைன்னு கவலைப்படுறாரு, அதனால தன்னுடைய பைக்கை தரப்போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்காருமா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் தன்னோட குடும்பத்தை பத்தியும் தன்னோட தம்பிங்களை பத்தியுமே யோசனை பண்ணிட்டு இருக்காரு தவிர்த்து நான் சொல்கிறத உன் மாப்பிள்ளை காது கொடுத்து கேட்கறதே இல்லை. எப்போதான் என் சொல் பேச்சை கேட்பாருன்னு புரியவே மாட்டேங்குதுமா. எனக்கு வர வர இங்கே இருக்க சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம், ஏ மயிலு, இன்னொரு தடவை இங்கே இருக்க பிடிக்கலன்னு உன் வாயிலேருந்து வரவே கூடாது, புரியுதா இல்லையா? நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, உன்னை பார்த்து பயந்து மற்றவங்களாம் வீட்டை விட்டு வெளியில போகணுமே தவிர்த்து இந்த வீட்டில் நீயும் மாப்பிள்ளையும் இருந்து சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும்டி. மாப்பிள்ளை இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருப்பாரு. உனக்கு முதல்ல நல்லபடியா தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறமா நான் மாப்பிள்ளைய கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசி சரி பண்ணி விடுறேன். அதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு வந்துடுவேன், இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கலன்னு இப்படியெல்லாம் நான் பேசவே கூடாது. எவ்வளோ பொய் சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்பேற்பட்ட வாழ்க்கையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். உங்கள் அப்பாவால் உனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, உங்கள் அப்பாவால் உனக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு தாண்டி நானே இங்கே பொய் சொல்லி இந்த ந கல்யாணத்தையும் உனக்கு நல்லபடியாக முடிச்சு வச்சுருக்கேன். அதனால நீ தான் சாமர்த்தியமாக நடந்துக்கணும். இங்கே வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தெளிவாக நடந்துக்கோ. எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படணும். நீ அடுத்தவங்கள பார்த்து பயந்து வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கவே கூடாது மயிலு. நீ எப்பயும் மாப்பிள்ளை கிட்ட அது இதுன்னு அடுத்தவங்கள பத்தி குறை பேசாம எப்பயுமே மாப்பிள்ளை கிட்ட சந்தோஷமா பேசி சந்தோஷமா பழகு. அப்பதான் மாப்பிள்ளையும் உன்கிட்ட பேசணும்னு ஆசை அவருக்கு வரும். அதை விட்டுட்டு அது இதுன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்த உன்கிட்ட பேசவும் அவருக்கு பிடிக்காது. அதனாலதான் அவர் அண்ணன் தம்பிங்க கிட்டேயே போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. கொஞ்சம் நீ உன்னை மாத்திக்க மயிலு. அப்பதான் நாம நினைச்சது எல்லாமே இந்த வீட்டில் நடத்தி காட்ட முடியும். புரியுதா மயிலு? நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வந்த பாக்கியம் எப்பயும் போல மயிலுக்கு புத்திமதி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே நைட்டு ரூம்ல இருக்கும்போது கோமதி பாண்டியன் கிட்ட பாக்கியம் வந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சம்மந்தி சீக்கிரமாவே தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வைக்கணும், அப்பதான் நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் சரியான சமயத்துல நடக்கும்னு சொல்றாங்கங்க. ஆமா, நல்ல நாள் குறிச்சி அவங்ககிட்டயும் சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்க, இதுக்கு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பா சொல்லணும் கோமதி, ஏற்கனவே மற்ற ரெண்டு பசங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்கன்னு நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் பெருசா நடத்தவே இல்லை. அதனால இங்க மயிலுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டு நல்ல தடபுடலா செஞ்சு அசத்திடணும். இங்கே சரவணனோட கல்யாணத்தை அப்பாவே முடிச்சு வைக்க போய் தான் இங்கே தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் அப்பா பார்த்து பார்த்து எல்லாத்தையும் விசேஷத்தெல்லாம் கரெக்டாக செய்கிறாரு. நமக்கு அப்படி எதுவுமே அமையலையே அப்படின்னு உன் பையன் கதிருக்கும் செந்திலுக்கும் நல்லா புரியணும். அப்போ தான் இனியாவது என் பேச்சை கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி, என்னதான் நீங்கள் மயிலை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் மீனா ராஜியோட குணத்துக்கு மயில் பக்கத்தில் கூட வர முடியாது. நாமளே நம்ம பசங்களுக்கு தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் மீனா ராஜி மாதிரி ஒரு நல்ல மருமக நம்ம வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லைங்க. நாமளே பார்த்துருந்தாலும் இப்படிப்பட்ட பொண்ணுங்களை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. மீனாவும் ராஜியும் குணத்துல தங்கங்க. ஆனால் மயில் அப்படி கிடையாது. உங்ககிட்ட எப்போ போட்டு கொடுக்கலாம், அடுத்தவங்க என்ன தப்பு செய்கிறாங்க, அடுத்தவங்களோட விஷயத்தில் எப்படி தலையிடலாம், எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட மறைக்கவே கூடாதுன்னு சொல்லி வீட்டில் பிரச்சனையை மட்டும்தான் உண்டு பண்ணிட்டு இருப்பாளே தவிர்த்து மூத்த மருமகளாக பொறுப்பாக அவ நடந்துக்கிறதே கிடையாது. வர வர தங்கமயில் செய்கிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், ராஜியும் மீனாவும் நல்ல பிள்ளைங்க தான், ஆனால் வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே, அவங்க உண்டு வேலை உண்டுன்னு இருக்காங்க. ஆனால் நம்ம தங்கமயில் அப்படி இல்லை, வீட்டில் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா. அது மட்டும் இல்லை, நான் கடைக்கணக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் போடும்போது மாமா உங்களுக்கு உதவி செய்யட்டா, நைட்டெல்லாம் கண் முழிச்சு வேலை செய்கிறீங்களே மாமா, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டான்னு எவ்வளோ அக்கறையாக என்னை கவனிச்சுப்பா தெரியுமா உனக்கு. நீ கூட என்னை அப்படி கவனிச்சதே இல்லை கோமதி. ஆனால் மயில் வந்ததுக்கப்புறமா வீடே நல்லா இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்கிறதே மயில் தானே, நீ கூட எனக்கு சொல்ல மாட்ட. அதனால மயில் ஒரு நல்ல பிள்ளை, நல்ல பொறுப்பான பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மயிலோட அம்மா சொன்ன விஷயத்த நான் யோசனை பண்ணிட்டு எப்போ இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வைக்கலான்ற தேதியை நான் சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இதை கேட்ட கோமதி, சரிங்க சீக்கிரமாகவே நல்ல விஷயத்த நடத்திட வேண்டியதான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா கோமதியை கூப்பிட்டு, நல்ல நாளாக குறிச்சாச்சு, இன்னும் ரெண்டே நாளையில நீங்கள் சொன்ன மாதிரியே மயிலுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வச்சிட வேண்டியதான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. உடனே கோமதி, நீங்கள் சொல்றதை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, இங்கே நல்ல விஷயம் நடக்க போகுது. இங்கே நம்ம மீனா, மயில், ராஜின்னு எல்லாரோட நகையும் பேங்க் லாக்கர்லலாம் இருக்குது, அதை போய் யாராவது எடுத்துகிட்டு வரணும்ல, பொறுப்பானவங்களா பார்த்து அனுப்புனாதான் கரெக்டாக நகையெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், ஏன் கோமதி பேசாமல் நீயே போயிட்டு வர வேண்டியதானே, நகையெல்லாம் எங்கே இருக்குது, எவ்வளோ நகையை யார் யார் வச்சுருக்காங்கன்னு உனக்கு தானே கோமதி தெரியும், பேசாமல் நீயே போயிட்டு வந்துருன்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு முட்டைலாம் வலிக்குது, இல்லைனா நான் தான் ராஜியை கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவேனே, கை காலெல்லாம் வலிக்குதுங்க, இன்னைக்கு என்னால் போக முடியாதுன்னு சொல்ல, உடனே பழனிவேல், மச்சான் நான் ஏற்கனவே பேங்க்குக்கு போக வேண்டியது இருக்கே, நீங்கள் தான் கடையில் உள்ள பணத்தெல்லாம் கொடுத்து பேங்க்ல போட்டுட்டு வர சொன்னீங்களே, வரும்போது நான் அப்படியே நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுமா, என் கூட வேணா பேசாமல் ராஜி அனுப்புங்க, ராஜிக்கு தான் யார் என்னென்ன நகையை வச்சுருக்காங்க, எந்தெந்த பேக்கில் நகை இருக்குது, என்ன லாக்கரில் வச்சுருக்காங்கன்னு தெரியும்ல, அந்த பிள்ளையும் கூட வந்தால் நாங்கள் பத்திரமா நகையெல்லாம் கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு பழனிவேல் சொல்கிறாரு.
எம்.
உடனே பாண்டியன், ஆமாடா பழனி, ஏற்கனவே நீ பேங்க்குக்கு போக வேண்டியது இருக்குல்ல, பேசாமல் நம்ம ராஜி பிள்ளையும் கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பத்திரமா கொண்டு வாங்க, ஏற்கனவே வீட்டில் வைக்கிறது சேஃப்டி இல்லைன்னு தான் அங்கே வச்சுருக்கோம், வர வழியில் டே பழனி தொலைச்சிடாதரா, பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேரு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத மயிலு கவனிக்கிறாங்க. மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எப்படியோ லாக்கரில் வச்ச நம்ம கவரிங் நகை நல்லபடியாக நம்மக்கிட்டேயே வந்து சேரப்போகுது, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும், அப்பதான் நம்ம யாருக்கும் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மயிலு லாக்கர்ல இருக்க தன்னுடைய கவரிங் நகை யாருக்கும் தெரியாம என்கிட்டயே வரப்போகுது அப்படின்ற சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க பேங்க்குக்கு போன ராஜியும் பழனிவேலும் அங்க லாக்கர்ல இருந்த நகை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. உடனே பழனிவேல், ஏமா ராஜி உனக்கு நல்லா தெரியும்ல உன்னோட நகை எது, மீனாவோட நகை எது, இங்க மயிலு நகை எதுன்னு கரெக்டாக பார்த்து எடுமா, அப்படி மட்டும் தப்பா ஏதாவது எடுத்துட்டு நகையை விட்டுட்டு வந்துட்டேன்னு வை, மச்சாங்கிட்ட நான் பேச்சுவார்த்தை வாங்க முடியாது, உனக்கே தெரியும்ல அப்படின்னு பழனிவேல் இங்க பாண்டியனுக்கு பயந்துக்கிட்டு ராஜிக்கிட்ட சொல்ல, உடனே ராஜி, எனக்கு தெரியும் சித்தப்பா, யார் யார் எந்த பேக்ல எந்தெந்த நகையை போட்டு கொடுத்தாங்கன்னு எனக்கு தான் தெரியுமே, நானும் அத்தையும் தானே வந்து வச்சோம், இங்க மூணு பேரோட நகை மட்டும் இல்லை, நம்ம அத்தையோட நகையும் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேக்ல இருக்க நகையும் கரெக்டாக இருக்கா, அத்தை வச்சதெல்லாம் சரியாக தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா கடைசியா இங்க தங்கமயிலோட பேகை எடுத்து பார்க்கறாங்க ராஜி. இங்க பேக்ல இருந்த கருத்து போன வெளுத்து போன அந்த நகையை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராஜி. உடனே பழனிவேல் கிட்ட, சித்தப்பா தங்கமயில் அக்காவோட நகையை பாருங்க, ரொம்ப கருத்து போய் வெளுத்து போய் சாயம் போய் இருக்குது, இது என்னவோ பார்க்க தங்க மாதிரியே இல்லையே, ஆனா அக்கா இது தங்கம்னு சொல்லி தானே எங்ககிட்ட கொடுத்து அமிச்சாங்க அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியா காட்டுறாங்க. இப்படி ராஜி சொன்னதை கேட்ட பழனிவேல் அங்க தங்கமயிலோட நகையை கையில வாங்கி பார்த்து, ஆமாம்மா நகை ரொம்ப கருத்து போயிருக்கே, பார்க்க தங்க மாதிரி தெரியலையே, நீ வேணா அப்படியே வைமா, கொண்டு போய் மயிலுக்கிட்ட காமிச்சு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்ல ரொம்ப அதிர்ச்சியான ராஜி உடனே வீட்டுக்கு அந்த பேக் எல்லாத்தையும் ரொம்ப பத்திரமா கொண்டு வராங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் ராஜி வீட்டுக்கு வந்த உடனே எல்லார்கிட்டையும் அவங்கவுங்க பேகை கொடுத்துட்டு நகையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல, இங்கே மீனாவும் கோமதியும் அவங்க கொடுத்த பேக்ல இருந்த நகையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, ஆமா ராஜி நகையெல்லாம் அப்படியே தான் இருக்கு, வச்சது வச்சபடியே இருக்க ராஜி, நல்ல வேலை பத்திரமா ரெண்டு பேரும் கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னு சந்தோஷப்படும் போது ராஜி ரொம்ப தயங்கிக்கிட்டே, தங்கமயிலக்கா உங்க பேக்ல நகையை செக் பண்ணி பார்த்தீங்களா, நீங்க வச்ச மாதிரியே தான் நகை இருக்கா அப்படின்னு கேட்க, உடனே தங்கமயில் ராஜி கிட்ட, அதை நான் பார்த்துக்கிறேன், என் ரூமில் போய் பேக்கை ஓப்பன் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் ராஜி, நீ கவலைப்படாத, அதான் நீ கொண்டு வந்து கொடுத்துட்டல்ல, இனி என் நகையை நான் பத்திரமா பார்த்துப்பேன், வச்ச நகை என்ன ஆக போகுது, அப்படியே தானே இருக்க போகுது, அதை வேற எடுத்து பார்க்கணுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க மயில். உடனே கோமதி, இல்லை மயில், நாம கொண்டு போய் வச்ச நகை பத்திரமா வந்துருச்சான்னு ஒரு முறை பார்த்தாதான் என்ன, அதை ரூம்ல போய் அப்படியே வைக்க போறியா, குடு நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்க மயில்கிட்ட இருந்த கவரிங் நகைகள் இருக்கிற அந்த பேக்கை வாங்குறாங்க கோமதி. கோமதி கிட்ட முதல்ல பேக்கை கொடுக்கவே பயப்படுறாங்க தங்கமயில். இங்க கோமதி சிரிச்சுக்கிட்டே பேக்ல இருந்து நகையை எடுத்து பார்க்க நகை எல்லாமே கருத்து போயிருக்கு. என்ன மயிலு நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, என்னது இது, தங்க நகை கருத்து போகுமா அப்படின்னு ஷாக் ஆகி போய் கேட்குறாங்க. தங்கமயிலுக்கு நல்லாவே தெரியுது, தங்கமாக இருந்தால் தானே கருத்து போகாமல் இருக்கும், இது எல்லாமே கவரிங் ஆச்சே, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின நகை எல்லாமே கொஞ்ச நாளையில கருத்து போகும்னு கடைக்காரர் தான் ஏற்கனவே சொன்னாரே, இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு பார்த்தா பேகை நம்ம கிட்ட இருந்து வாங்கின அத்தை இந்த நகையெல்லாம் எடுத்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க தங்கமயில். மீனா உடனே ராஜிக்கிட்ட, என்ன ராஜி இப்படி ஆயிருக்குது, நகை கருத்து போகுமா, என் பேக்ல நான் வச்ச தங்கம் நகை எல்லாமே அப்படியே இருக்கு, ஓ நகையும் அப்படியே இருக்கு, அத்தையோட நகை இன்னும் பளபளன்னு கருக்காமல இருக்கு, அப்படி இருக்கும்போது தங்கமயில் அக்காவோட நகை மட்டும் கருத்து போயிருக்குன்னா என்ன ஆயிருக்கும், ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்ல, அதுக்கு ராஜி, அக்கா தங்க நகை கருத்து போகாது, வெளுத்தும் போகாது, இது கவரிங் நகையா இருந்தாதான்க்கா கருத்து போக நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ராஜி பளிச்சுன்னு சொல்ல, இதை கேட்ட கோமதி, என்ன மயிலு ராஜி சொல்றது உண்மையா, உனக்கு கல்யாணமாகி ஒரு மாசம்தான் ஆகுது, ஒரு மாசத்துல உங்க அம்மா அப்பா போட்ட தங்க நகை எப்படி இப்படி கருத்து போகும், அப்படியாக வாய்ப்பே இல்லையே, அப்ப ராஜி சொன்னதுதான் உண்மையா, நீ முழிக்கிற மொழியை பார்த்தாலே அப்படிதான் மயிலு தெரியுது, நீயே உன் வாயால் உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்க, அத்தை எனக்கு ஒன்றும் தெரியாது அத்தை, எங்கள் அப்பா அம்மா போட்ட நகையை அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி கலட்டி இங்கே லாக்கரில் வைக்க நான் கொடுத்தேன், இந்த நகை எப்படி கருத்து போச்சுன்னு எனக்கு உண்மையாகவே தெரியல அப்படின்னு கண்ணை கசக்கிக்கிட்டு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க மயில். அந்த சமயம் பாண்டியன் வீட்டுக்குள்ளே வர, என்னாச்சு, எல்லாரோட நகையவும் ராஜியும் நம்ம பழனிவேலும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா, எல்லாரோட நகையும் கரெக்டாக இருக்குல்ல, எடுத்து எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல, நல்லா பத்திரமா உள்ளே வைங்க, ஏற்கனவே நம்ம மயிலுக்கு வேற தாலி பறிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வச்சுருக்கோம், அன்னைக்கு எல்லாரும் நல்லா சூப்பராக நகையெல்லாம் போட்டுட்டு பல பலன்னு நிற்கணும், என்னம்மா மீனா அப்படின்னு சொல்ல மீனா பதில் பேசாமல் இருக்காங்க. இங்கே ராஜியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், ஏன் கோமதி நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, நகையை பார்த்து உங்கள் முகத்தில் சந்த சந்தோஷமே இல்லையே, ஏன் இப்படி உம்முன்னு இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு கோமதி தங்க மயிலோட கருத்து போன கவரிங் நகையை கையில் எடுத்து பாண்டியன் கிட்ட காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா, தங்க மயிலோட தங்க நகை கருத்து போயிருக்கு, இது எப்படிங்க மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்க, உடனே பாண்டியன் அதிர்ச்சியில என்ன கோமதி சொல்ற, நகை கருத்து போச்சான்னு கேட்க, இங்க பழனிவேல், ஆமா மச்சான், நாங்கள் போய் அங்கே பேங்க்ல நகையை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போதே எல்லாரோட பேக்ல இருந்த நகையும் பளிச்சுன்னு இருந்தது, வச்சது வச்சபடியே இருந்தது. ஆனால் மயிலு பேக்கை பார்க்கும்போது நகை எல்லாமே கருத்து போச்சு மச்சான், என்னன்னே புரியலன்னு சொல்ல பாண்டியனுக்கு நல்லாவே புரியுது, ஏதோ அவங்க அப்பா அம்மா தான் நம்மளை ஏமாத்தணும்னு சொல்லி நிறைய நகையை போடுறதா சொல்லிக்கிட்டு இங்கே கவரிங் நகையை போட்டு அனுப்பிட்டாங்க போல, அதனால கவரிங் இங்கே கருத்து போச்சுன்னு சொல்லி நினச்ச பாண்டியன், ஏமா தங்கமயிலு இப்பயாவது உண்மையை சொல்லுமா, இந்த நகை எல்லாமே தங்கந்தானா இல்லை கவரிங்கா அப்படின்னு கேட்க, தெரியாது மாமா அப்படின்னு அழுகுறாங்க. நீ முதல்ல இந்த பேக் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில போமா, உங்க அப்பா அம்மா இந்த வீட்டுக்கு வரட்டும், என்ன ஏதுன்னு சொல்லட்டும், உண்மை என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நீ இந்த வீட்டோட மருமகளா இருக்க முடியும், எங்களை ஏமாத்தின யாருக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு சொல்ல தங்கமயிலுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அம்மா செஞ்ச இந்த செயலால நான் வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதா இருக்கே அப்படின்னு பதில் பேச முடியாம பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்லவும் முடியாம அழுதுகிட்டே தான் கிட்ட இருக்கிற அந்த கருத்து போன கவரிங் நகையை கையோட எடுத்துக்கிட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியேறாங்க தங்கமயில். இங்க தங்கமயில் செஞ்ச எல்லா விஷயமும் எல்லா உண்மையும் பாண்டியனுக்கு தெரிய வர போய் இப்படி திடீர்னு பாண்டியன் முடிவெடுத்ததுனால வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியில இருக்காங்க.